வணக்கத்துக்குரிய SIVAJI MURASU நேயர்களே, நடிகர் திலகம் சிவாஜியின் சொந்த திரையரங்கான சென்னை சாந்தி திரையரங்கில் வெளியான நடிகர் திலகத்தின் படங்கள் 82. அந்த திரைப்படங்கள் என்னென்ன என்பதை இந்த பதிவில் நாம் காணலாம். அதற்கு முன்பு சாந்தி திரையரங்கை பற்றிய ஒரு பிளாஷ்பேக். சாந்தி தியேட்டர் 1961ஆம் ஆண்டு திறக்கப்பட்டது. இதை கட்டியவர் ராஜராஜ சோழன் தயாரிப்பாளரான ஜி உமாபதி. இவருடன் இணைந்து சிவகங்கை ராஜா சண்முகராஜாவும் இதை கட்டினார்கள். சாந்தி தியேட்டருக்கு முதலில் வைக்கப்பட இருந்த பெயர் மனசாட்சி. பின்பு சாந்தி என பெயர் சூட்டப்பட்டது. உமாபதி அவர்களின் மகள் பெயரும் சாந்திதான். சாந்தி திரையரங்கை திறந்து வைத்தவர் முதல்வர் காமராஜர். பின்பு சாந்தி திரையரங்கின் பங்குகளை சிவாஜி கணேசன் விலைக்கு வாங்கி தன் பெயரில் மாற்றம் செய்து கொண்டார். தமிழகத்தின் முதல் ஏசி திரையரங்கு சாந்திதான். சாந்தி திரையரங்கில் திரையிடப்பட்ட முதல் படம் தூய உள்ளம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் ஆலோசனைப்படி திரையரங்கின் உள்ளே திரை உலகிற்கு பெருமை சேர்த்த பிரபலங்களின் புகைப்படங்கள் வைக்கப்பட்டன. அணிவகுத்து நிற்கும் இந்த புகைப்படங்களையும் ஒரு சினிமாவுக்குரிய ஆர்வத்துடன் நின்று ரசிகர்கள் பார்ப்பார்கள். தனது சக போட்டியாளரான எம்ஜிஆரின் படத்தையும் இங்கு இடம்பெறச் செய்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இந்த புகைப்பட அணிவகுப்பில் தன் படம் வைக்கப்படவில்லையே என பிரபல கதாநாயக நடிகர் ஒருவர் ஒரு மேடையில் வெளிப்படையாகவே தெரிவித்தார். அங்கு தனது படம் வைக்கப்பட்டால்தான் தான் பிரபல நடிகர் என்பதை ஒப்புக்கொள்வேன் என கூறினார். சில ஆண்டுகளில் அவரது படமும் அங்கு வைக்கப்பட்டது. இத்தகைய அங்கீகாரத்துக்குரிய இடமாகவும் சாந்தி தியேட்டர் விளங்கியது. இங்கு வெளியான முதல் நடிகர் திலகத்தின் திரைப்படம் பாவ மன்னிப்பு. இந்த திரைப்படம் வெளியானது 16 மார்ச் 1961. இது நடிகர் திலகத்தின் 67வது திரைப்படமாகும். சிவாஜி கதாநாயகனாக நடித்த திரைப்படங்கள் 288. இந்த 288 திரைப்படங்களில் பாவ மன்னிப்பு படத்துக்கு முந்தைய படங்களை தவிர்த்துவிட்டால், அதாவது 66 படங்கள் போக, அதற்கு பின்பு நடிகர் திலகம் நடித்து வெளியான படங்கள் 222. இந்த 222 படங்களில் நடிகர் திலகம் நடித்த எந்த படங்கள் சாந்தி திரையரங்கில் வெளியானது என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். முதலாவதாக சாந்தியில் வெளியான முதல் நடிகர் திலகத்தின் திரைப்படம் பாவ மன்னிப்பு. வெள்ளி விழா ஓடியது. படம் வெளியான தேதி 16/3/1961. இரண்டாவதாக வெளியான படம் பாலும் பழமும், 100 நாள் வெற்றி படம். மூன்றாவது திரைப்படம் பார்த்தால் பசி தீரும். இது நடிகர் திலகம் சிவாஜியின் 75வது சிறப்பு படம். நான்காவது படம் வளர்பிறை, வெளியான தேதி 30/3/62. ஐந்தாவது படம் பலே பாண்டியா. ஆறாவது திரைப்படம் செந்தாமரை. ஏழாவது திரைப்படம் பந்தபாசம். எட்டாவது திரைப்படம் சித்தூர் ராணி பத்மினி. ஒன்பதாவது திரைப்படம் அறிவாளி.
10வது திரைப்படம் இருவர் உள்ளம். 11 பார் மகளே பார். 12 ரத்த திலகம். 13 கர்ணன். 14 பழனி. 15 சாந்தி. 16 திருவிளையாடல். 17 மோட்டார் சுந்தரம் பிள்ளை. 18 சரஸ்வதி சபதம். 19 நெஞ்சிருக்கும் வரை. 20 திருவருட்செல்வர். 21 ஊட்டி வரை உறவு. 22 திருமால் பெருமை. 23 கலாட்டா கல்யாணம். 24 தில்லானா மோகனாம்பாள். 25 அன்பளிப்பு. 26 தங்கச் சுரங்கம். 27 குருதட்சணை. 28 தெய்வமகன். 29 வியட்நாம் வீடு. 30 ராமன் எத்தனை ராமனடி. 31 எங்கிருந்தோ வந்தாள். 32 தங்கைக்காக. 33 சவாலே சமாளி. இது நடிகர் திலகத்தின் 150வது சிறப்பு திரைப்படம் ஆகும். 34 பாபு. 35 பட்டிக்காடா பட்டணமா. 36 வசந்த மாளிகை. 37 பாரத விலாஸ். 38 எங்கள் தங்க ராஜா. 39 கௌரவம். 40 தங்கப்பதக்கம். 41 அவன்தான் மனிதன். இது நடிகர் திலகத்தின் 175வது சிறப்பு திரைப்படம் ஆகும். 42 மன்னவன் வந்தானடி. 43 பாட்டும் பரதமும். 44 உத்தமன். 45 தீபம். 46 அண்ணன் ஒரு கோவில். 47 தியாகம். 48 ஜெனரல் சக்கரவர்த்தி. 49 தச்சோழி அம்பு. 50வது சிறப்பு திரைப்படமாக திரிசூலம் வெளியானது. 51 இமயம். 52 பட்டாக்கத்தி பைரவன். 53 ரிஷிமூலம். 54 இரத்தவாசம். 55 விஸ்வரூபம். 56 சத்திய சுந்தரம். 57 லாரி டிரைவர் ராஜா கண்ணு. 58 கீழ்வானம் சிவக்கும். 59 வா கண்ணாவா. 60 தீர்ப்பு. 61 தியாகி. 62 பரீட்சைக்கு நேரமாச்சு. 63 நீதிபதி. 64 சந்திப்பு. 65 மிருதங்க சக்கரவர்த்தி. 66 திருப்பம். 67 சரித்திர நாயகன். 68 சிம்ம சொப்பனம். 69 எழுதாத சட்டங்கள். 70 வம்ச விளக்கு. 71 பந்தம். 72 நீதியின் நிழல். 73 முதல் மரியாதை. 74 ஆனந்த கண்ணீர். 75 வீரபாண்டியன். 76 அன்புள்ள அப்பா. 77 ஜல்லிக்கட்டு. 78 கிருஷ்ணன் வந்தான். 79 என் தமிழ் என் மக்கள். 80 புதிய வானம். 81 ஞானப்பறவை. 82 பசும்பொன். நடிகர் திலகத்தின் இந்த 82 திரைப்படங்களும் சாந்தி திரையரங்கில் வெளியானது.